பிக்சர்ஸ் லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகன் ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும்

இந்த படத்துக்கு வந்திருக்க ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோனோ ஒரு சில ஸ்டாப்ல இருக்கும் ஆனால் எதுவுமே அதை வந்து நம்ம வந்து படத்துக்கு ப்ளஸ் பண்ண போனது கிடையாது அதுக்கு நான் வந்துருக்க காரணம் என்னென்னா அந்த உரிய டைரக்டர் சுசீந்தன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படங்கிற நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்சல் பண்ணப்போறை அவர் ஏன் அவர் தான் கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்சல் கூப்பிட்டு உடனே புதுக்கேன்னா எங்கள் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஒரு நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலைச்சர் அவர்களும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய முப்பத்தி ரூபாய் நண்பர் அவருடைய அழைப்பின் பேர் தான் இந்த பொருள் கலந்துக்கிட்டேன் கலந்து ரொம்ப சந்தோஷம் சுஷ்மிதன் சாரை ஏற்கனவே அந்த மாநிலத்துக்கு ராஜனை சுற்றி பார்க்கணும் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்னைக்கு வந்து எல்லா ரூபாயிலையும் சினிமா சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேக்ஸ் டூ கே கிட்ஸ் டூ கே கிட்ஸ் டூ கே சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லாத்துக்கும் இந்த காலம் அந்த காலமில் இனிமே வரப்போற காலமே லவ் ஸ்டோரி இதே நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகடாத ஒன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டா சொன்னா கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கேப் பண்ணா லவ் ஸ்டோரி தான் ஆனா எல்லாரும் புலங்கிற வார்த்தையை சொல்றாங்க தூக்கிய லவ் ஸ்டோரிங்கிற போது ஈஸியா மக்களுக்கு புரியும் பார்க்கணும் ஒரு ஆர்வம் வரும் என்று பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு தமிழ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டைட்டிங் மான்சா எல்லாருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பா மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் போகும் இன்றோடு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாசம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த சொல்லுவாங்க நீங்க சொன்னா தான் அவங்க கேட்பாங்க

இந்த பண்ண ஏசன் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏசன் போகிறதுனால அது மாதிரி ஏசன் தான் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் வர ஒரு மாதம் காசு அள்ளி போகிறோம் ஆனால் அதுக்கு பி நடுத்தர தயாரிப்பார்கள் அது சி இன்னும் குறைந்த தயாரிப்பார்கள் அவன் வந்து படத்தை பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விஜய் சுப்பிரமணியரை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல பல தயாரிப்பாக முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டயரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பட ஓடும் வராமல் இல்ல சினிமாவுக்கு தான் ஆபிக்கான என்ன தான் பொழுதுபோக்குக்கும் சினிமா தான் அந்த சினிமா வந்து பொழுதுபோக்கா இருக்கும் லவ் ரொமான்ஸ் காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெகா கண்டிப்பா பட சக்சஸ் ஆகும் அதுல வந்து சார் பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டா நல்ல ஒரு ஏர் இந்தியா படம் காலிஜபுரியா கண்டிப்பாக படம் கண்டிப்பா வச்சிருப்பாரு நீங்களும் சேர்க்கணும் எல்லாத்தையும் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா சொல்றாங்க புதுமங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் நானும் எல்லா மொழிகளுமே புதும அந்த ஆனா புதுமோ மொழிகளுக்கு வாழ்த்துக்கள் அனைவரு படம் எல்லாருமே மறுபடியும் பல படம் என் படம் எப்படியாவது ஒரு படம் தர போடலாம்னு

என்னுடைய சப்ஜெக்ட்லயே ஒரு கேரக்டர் வருவாங்க எடுக்கிறது நாங்க மூவ் பண்ண முடியல அந்த மாதிரி நடித்த நடிகர் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் வரணும் அது எல்லா டெக்னீஷியன் அண்மையா பிடிக்கணும் மறுபடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனா இந்த படம் அறிமுகமான கதாநாயகா இப்ப அவர் மேற்கொண்டும் படம் பண்ணணும் அதே மாதிரி சுஷிதான் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாருக்கு அவர் நூறு ரூபா பட்டா ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருநூறுபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே துறை முக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்துறை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் இடத்தை எடுத்தா போன வசம் இல்லாம ஏதோ ஒன்னும் சந்தி ஒரு நல்ல படத்தை சொல்ற மாதிரி இந்த மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ்மம் அவ்வளவுதான் பரட்ட கணக்கு அவ்வளவுதான்